புத்தகங்களும் புத்தகங்களும் உயர்திணையே. ஒரு இரும்பு ராக்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகங்கள் தான் நூலகம் என்று எனக்கு முதலில் அறிமுகமானது. ஒரு சிறிய சந்தோஷம், ஆனால் என்னவென்று புரியவில்லை. பிறகு பல கண்ணாடி அலமாரிக்குள் பல வகையான புத்தகங்கள், திரைப்படங்களில் காட்சி அமைப்பு போல எப்பொழுதுமே ஒரு பிம்பம் எனக்குள் தோன்றியது நூலகத்தை பார்த்து. கல்லூரி நாட்களில் தான் பொது நூலகத்திற்கு சென்றேன். அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன அழகழகாக பெரிய பெரிய ராக்குகளிலும் பீரோக்களிலும் ரகம் ரகமாய் வகை வகையாய் பல வண்ணங்களில் கொட்டி கிடந்தன நூல்கள். அடைக்கப்பட்டிருந்த கதவுகளுக்கு உள்ளே பொக்கிஷங்கள் பல உண்டு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அடைக்கப்பட்டிருந்த கதவுகளுக்கு உள்ளே பொக்கிஷங்கள் பல உண்டு என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூடப்பட்டுள்ள இந்த காகித குவியலுக்குள் ஒளிந்திருக்கின்றன அறிவு பொக்கிஷங்கள். மூடப்பட்டுள்ள இந்த காகித குவியலுக்குள் ஒளிந்திருக்கின்றன அறிவு பொக்கிஷங்கள். இது ஒரு உயிரற்ற பொருள் தானே, இதில் பிரமிக்க அப்படி என்ன இருக்கிறது? இது ஒரு உயிரற்ற பொருள் தானே, இதில் பிரமிக்க அப்படி என்ன இருக்கிறது? இது வெறும் பொருள் அல்ல, ஞானத்தை தனக்குள்ளே கொண்டுள்ள குரு. ஞானத்தை தனக்குள்ளே கொண்டுள்ள குரு. அன்போடு அறிவை ஊட்டும் தாய், அதட்டலோடு அரவணைக்கும் தந்தை, தோள் கொடுக்கும் நட்பு. அன்போடு அறிவை ஊட்டும் தாய், அதட்டலோடு அரவணைக்கும் தந்தை, தோள் கொடுக்கும் நட்பு. அக்ரிணை பொருளாய் இதை பார்ப்பவர்கள் வெறுமனே கடந்து போய்விடுகிறார்கள். அக்ரிணை பொருளாய் இதை பார்ப்பவர்கள் வெறுமனே கடந்து போய்விடுகிறார்கள். ஆனால் இது வெறும் பொருள் அல்ல. கையில் ஏந்தி நேசிக்கும் ஒவ்வொருவரையும் உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும் உயர்திணை. கையில் ஏந்தி நேசிக்க வைக்கும் ஒவ்வொருவரையும் உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும் உயர்திணை. அதனால் இதன் நினைவுகள் எப்போதும் நம் நினைவலைகளில் நீந்திக் கொண்டே இருக்கும் ஒரு நல்ல உறவை போலவே. அதனால் இதன் நினைவுகள் எப்போதும் நம்மளுடைய நினைவலைகளில் நீந்திக் கொண்டே இருக்கும் உறவை போலவே. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி.
அருமை, அருமை.
நன்றி.
லாவண்யா, ரொம்ப நல்லா இருந்ததுப்பா.